செய்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்கம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். இரவு பள்ளியறை.
அவங்க கேட்டா கொடுப்பாருமா தாத்தா. தம்பி.
வணக்கம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நாளைக்கு இதை விட பெரிய வெளிச்சமாக வைக்கணும். நாளைக்கு இதை விட பெருசாக வெளிச்சம் வைக்கணும். எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு பத்தலை அந்த வெளிச்சம்.
வீடியோ எடுக்க.
ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்கம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து வருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். இன்னைக்கு வந்து என்ன கிழமை? திங்கட்கிழமை. நாளைக்கு பாருங்கள் செவ்வாய்க்கிழமை அவ்வளோ ஜேஜேன்னு நிற்கும். இன்னைக்கு என்ன முருகன் விடுமுறை எடுத்திருக்காரு, இல்லை மற்ற நாள்லாம் வேலை செய்ய மாட்டேங்கிறாரா? 360 நாள் அருள் செய்கிற வடபழனி ஆண்டவர் பாருங்க. பள்ளியறை கூட்டமே இல்லை, ஒரு 10 பேர் தான் இருக்காங்க. நாளைக்கு பார்த்தா கோயிலை மூடவே விட மாட்டாங்க. 12 மணி ஆனாலும் அப்படியே நிற்பாங்க. நம்பிக்கை, மூட நம்பிக்கை எது சொல்கிறது? செவ்வாய்க்கிழமை தான் முருகன் வரம் தருவான்னு நாளைக்கு பாருங்கள், காமிக்கிற முடிஞ்சால் இவ்வளோ காலியாக இருக்குது. இன்றைக்கி திங்கட்கிழமை பாருங்கள். அது மாதிரி புதன்கிழமை காலையில் வந்தீங்கன்னா அநியாயத்துக்கு காலியாக இருக்கும். நல்லோர் நினைத்து நடந்திருக்கு. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்லிங் தமரான் திருவடிகள் சரணம். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்லிங் தமரான் திருவடிகள் சரணம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ உ ஏ இம். ஆ உ இ உ ஏ இம். எல்லா சந்நிதிகளும் மூடியாச்சு. பள்ளியறைக்காக மூலஸ்தானம் மட்டும் இப்போ மக்கள் காத்திருக்காங்க. இங்கெல்லாம் வரும் நாள் காலையில் பாருங்கள், ராத்திரியும் பாருங்கள், எவ்வளோ பேர் நிற்பாங்க. ஓம் அண்ணாசாமி ரத்னசாமி.
சரி போட்டு வா. நீ குளிர்லையாடி? எனக்கு தான் குளிர்தா லைட்டா.
அதாவது பள்ளி அறைனா சாதாரணமாக இங்கெல்லாம் மக்கள் நிற்பாங்க. இன்றைக்கி ஆளே இல்லாதனால நேராக மூலஸ்தானத்துலேயே மக்கள் நிற்கிறாங்க, கருவறைக்குள்ளேயே. அது மாதிரி காலியான நாட்களில் வந்து மக்கள் வந்து முருகனை கிட்ட போய் தரிசனம் பண்ணலாம். வாய்ப்புள்ளவர்கள் இதை பயன்படுத்திங்க. இந்த மாதிரி கூட்டம் இருக்கிற நேரத்தில் வந்து தள்ளு முள்ளு பண்ணிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு வசதி இல்லாமல், தண்ணி குடிக்கிறது இல்லாமல், கழிப்பறைக்கு போக முடியாமல் கஷ்டப்படுறது. இந்த மாதிரி எந்த கோயிலுக்கு போனாலும் காலியாக இருக்கிற நேரம் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. கடவுளை கொஞ்சம் பொறுமையாக, நிம்மதியாக, எளிமையாக தரிசனம் செய்யுங்க. தனிமையாக தரிசனம் செய்யுங்க. பசித்திரு தனித்திரு விழித்திருன்னாரும் வள்ளல் பெருமான்.
அது வந்து பள்ளியோட சாமி. அது அதானே ரொம்ப கடினமான அவர் வந்து பூ பார்த்துட்டு தான் போகிறாங்க. அவர் வந்து மெக்கானிக் தான். ஆனால் இங்கே வந்து இப்போ நைட்டில் ஆனால் அவர் சாமிக்கு சேவை செய்வார். அவர் அந்த ஒரு பணியை செய்கிறார். நல்ல ஒரு ஆள், ரொம்ப நீண்ட காலமாக செய்கிறார்.
இப்போ இன்னொரு மணி இருக்கா? அவ்வளோதானா? டமா டமா இன்னும் அடிப்பாங்க.
அடிப்போங்க, அடிப்போம்.
ஆ நல்லா இருக்கேன், வாங்க. இப்படி வாங்க, LIVE போகுது.
லாஸ்ட் சாமி தீபாரதனை கட்டணும், அடிப்போம்.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. நேரலை பிரார்த்தனை வீட்டில் வச்சு செய்வேன். இன்னைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு இந்த பக்கம் வந்தேன். அப்படி இங்கே வச்சு ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாகலின் தமிழான மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நல்லோர் நினைத்த நலமிருக்க, நல்லோர் நினைத்த நலமிருக்க, எண்ணியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்னிடம் நேரிலும் அலைபேசி வேண்டியவர்கள் அனைவரும் மிக மிக நலம். எனக்கு உதவிகள் செய்தவர்கள் அனைவரும் மிக மிக நலம். இனிமேல் எனக்கு உதவி செய்ய போகிறவங்க அனைவரும் மிக மிக நலம். இதுவரை இயற்கை மரணம் மற்றும் விபத்தினாலும் நோயினாலும் வயதின் காரணமாக மரணமடைந்தவர்கள் ஆன்மா அனைத்தும் சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உழவாரப்பணி நிறுவனர் ஐயா ஆடரசு அவர்கள் மிக உழவாரப்பணியில் மிக சிறப்பானவர். அவரை ஒட்டி தான் தமிழ்.
வரேன் வரேன் ஐயா.
இது மிஸ் கால் கொடுங்க நம்பர்.
நம்பர் இருக்கு.
938 938 இருக்குது, கால் பண்ணுங்க.
இல்லை, உங்கள் நம்பர் இருக்கு.
உங்கள் பேர் என்னது?
நாராயணன்.
கால் பண்ணுங்க.
93826 தானே?
ஆமாம், அப்பப்போ இது மெசேஜெல்லாம் அனுப்புகிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
இன்னைக்கு கூட அந்த இவருக்கு சித்தூர் சாமியார்
வீடு? ஆமாம், வீடு எங்கே?
முருகன் பாப்பா.
சரி சரி, ஆமாம் இருக்குது. நான் இது பண்ணுவேன், மெசேஜ் பதில் போடுவேன்.
ஒரு நாள் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க நீங்கள்.
ஆமாம், வரவே இல்லை. சரி, நான் அப்போ உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறதான் செய்கிறேன், பதில் போடுவேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அனுப்புவீங்க.
சில நேரம் வேலை இருந்தால் பண்ண முடியாது.
நீங்கள் இந்த பெரம்பூர் ஐயா நீங்கள் போனீங்களே, ஞாபகம் இருக்கா?
எந்த பெரம்பூர்?
இந்த சாணி கொண்டு போகிறாங்க இந்த வடிவானந்தர்.
பெரம்பூர் இல்லை, பெரம்பூர். ஆமாம், இந்த இவர் தான் பூஜையெல்லாம் பண்ணது. சுரேஷு, சுரேஷு வடிவானந்தருக்கு தெரியுமா?
சரி சரி.
இவரை இந்த பூஜை பண்ணல வடிவானந்தர் தெரியுமா? நீங்கள் அவரை பார்த்துருக்கீங்களா?
கூப்பிட்டு நம்மளுக்கு ஒரு டெத்துக்கு வந்தோம், பட் இதுக்கு வரல நான்.
வடிவானந்தரா? மண்டல பூஜை, அவர் சமாதி பூஜை பண்ணி மண்டல பூஜையெல்லாம் இவர் தான் பண்ணது ஃபஸ்ட்டு. நானும் போயிருந்தேன், ஆனால் இவர் தான் மெயின் எல்லா பூஜையும் பண்ணது. ஓ, இது வேறையா? வாரியா பிரசாதம் கொடுக்குறாங்க. நான் பள்ளியார் அட்டன் பண்ணுறதில்ல. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்கப்பா. அவ்வளோதான், மக்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது. என்ன பிரசாதம் போய் பார்க்கலாம். என்னப்பா இது? வணக்கம். நீங்கள் தானா? காலை நீங்கள், மாலை நீங்கள் தானா?
பார்த்துட்டேன்.
வாங்க.
வாங்க வாங்க, வரிசைக்கு வாங்கம்மா.
போங்க.
வாங்க, இந்த பக்கம் வாங்க. டக்குன்னு வாங்கி நடந்துருக்கோம். ரெண்டு கை நீட்டுங்க. நகர்ந்துட்டே இருங்க அப்படியே வாங்க. வாங்கப்பா தம்பிகளா வாங்க, வரிசைக்கு வாங்க. வாங்க, வேகமா வாங்க. இங்க யாரும் கும்பல் நிக்க வேண்டாமா.
முன்சாமி சித்தர் வீடியோ பார்த்தீங்களா?
புஷ்பத்து பாயிண்ட்ல போடு, புஷ்பத்து பாயிண்ட்ல
பார்த்தீங்களா?
அந்த அபிஷேகம் நடக்கிறது எல்லாமே
போடு.
ம்.
பார்த்தோம்.
நீங்கள் பேனர் ஓட்டுறது.
ஆமா, நீ வாங்கிக்கப்பா, நீ வாங்கிக்கப்பா, நீ வா.
இப்படி அதுவுமா இருக்கோல
ஆமாம், பேனர் ஓட்டுறது இருக்கே.
ஃபோட்டோ எடுத்து அதை ஒட்டியாங்க.
வரிசைக்கு வாங்க, அப்படியே வரிசையிலே வாங்க.
எது நம்ம அந்த அபிஷேகம்லாம் பண்றது வரைக்கும் இருக்கு, அதுக்கு முன்னாடி உள்ளதா?
வாங்கிக்கமா, நீ வாங்கிட்டு வந்துருமா.
முன்னாள் தான் பேனர் ஓட்டுனீங்க.
ம்.
ஜாயின் பண்ணிட்டேங்க. அதை காமிச்சு தான் கோயிலை காமிக்க முடியும்.
வாங்க வாங்க வாங்க, வரிசைக்கு வாங்க. அப்படியே
இல்லை, நம்ம சுவத்துல ஒட்டினதை பார்த்தேன்.
அதுவும் இருக்கு. ஆமாம், அது அதுதான் அந்த வீடியோ நீங்கள் இருக்கீங்களா?
பள்ளியற பால் வாங்கிடுங்கப்பா. இங்க கும்பல் சேர்த்துக்கு பள்ளியற பால் வாங்கிடுங்க போயிட்டு வாங்க.
சிவசபா.
வந்துட்டே இருக்கு, அப்படியே வாங்க. கை நீட்டப்பா, கை நீட்டப்பா. அப்படி பின்ன போய் அணிஞ்சிக்கங்க வாங்க.
ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த பிரசாதம் சாப்பிட்டு. நான் பள்ளியறைக்கும் வாங்க மாட்டேன்.
நடந்துருக்கோம். வாப்பா, ரெண்டு கை நீட்டப்பா.
தூங்கினு இருந்தேன் வீட்டில்.
இந்தாம்மா வாங்கிட்டு வாப்பா. பாத்திரத்துக்குள்ள கை நீட்டுங்க, பாத்திரத்துக்குள்ள கை நீட்டுங்க.
வீட்டில் தூங்கின்னு இருந்தேன். ஃபஸ்ட்டு கடையில் போய் டிஃபன் வாங்கலான்னு வாங்கினேன், வாங்கிட்டேன்.
தள்ளி வந்துருங்க.
வீட்டுக்கு போய் சாப்பிட்டு LIVE ப்ரேயர் பண்ணணும்.
டக்குனு வாங்கிட்டு வந்துருக்கோம்.
சரி, டைம் ஆச்சு, இங்கேயே பண்ணிடுவோன்னு LIVE பண்ணியாச்சு.
வாங்க வாங்க வாங்க, வாங்கிட்டு வாங்கிக்கங்க. கைகளை பாத்திரத்துக்குள்ள கை நீட்டுங்க. வாங்க, தள்ளி வந்துருக்கோம்.
அது கிடைக்கிறதே பெரிய விஷயம் நாளைக்கு.
பாத்திரத்துக்கு உள் பக்கமா கை நீட்டுங்க.
அவ்வளவுதான், நீ வந்துட்டாங்க.
டக்குனு வாங்கிட்டு தள்ளி வந்துருங்க. வாங்க, அப்படியே நகர்ந்துட்டா இருங்க. அப்படியே வந்துட்டா இருங்க, வந்துட்டா இருங்க, வந்துட்டா இருங்க. அப்படியே
திரும்ப அனுப்புகிறேன் பாருங்கள்.
ம்.
ஸ்டார்டிங்கே வீடியோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் தான் இருப்பீங்க.
வாங்க வாங்கப்பா. கை நீட்டுப்பா,
ஏன்னா பேனர் ஓட்டுறதை காமிச்சா தான் அப்படியே கோயில் கண்டினியூ ஆகும். ஸ்டார்டிங் காமிக்கணும் இல்லை, என்ட்ரன்ஸ் காமிச்சா தான் அப்புறம் அனுப்பிச்சிடலாம்.
திரும்பி ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க.
நான் அனுப்புகிறேன்.
ம்.
ம், சரி. அதே வாட்ஸ்அப் தனித்தனியாக தான் போகுது. அதான் பெரிய பிரச்சனை. மொத்த மொத்தமாக போக மாட்டேங்குது.
போக மாட்டேன். தானே கான்டாக்ட் வந்தாலே அது எப்படி போகும்?
இவ்வளோ நாள் அனுப்புனா இப்போ தான் முழிச்சுன்னா நீங்கள் எனி தான் பாதிங்க. எதனா ஒரு ஃபிக்ஸட் ரேட்டு மாதம் 100 கூட 200 கூட 500 கூட கொடுத்துடலாம். எதுவுமே இல்லாமல் ஒரு மெசேஜ் அனுப்புனா 75 ஏர்ஸ் அப்படின்னா கணக்கே வராது.
அது எப்படி நம்ம பண்ண முடியாது? ஆமா, அது கணக்கே வராது. யார்கிட்ட மாதிரி
பதில் நீங்கள் ஓகே நன்றி சொன்னால் இன்னொன்று பெரிய பிரச்சனை. அதுக்கு ஒரு நான் தான் காசு கட்டணும். நீங்கள் குட் மார்னிங் பண்ணாலும் நான் தான் காசு கட்டணும். இது எப்படி கணக்கு? அது எதுலேயும் கணக்கில் வராது. எதனா ஒரு கணக்கு வந்தால் கூட இவ்வளோன்னு சொல்லலாம்.
பால் வாங்கிட்டுங்க. அங்க கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
சரி பார்ப்போம்,
அப்படியே கும்பல் சேராதீங்க.
நான் அனுப்புகிறேன் இப்போ. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சுரேஷ் வரட்டுமா?
ஆ வாங்க.
அங்கே எங்கே போகிறாங்க?
அவ்வளோ முடிஞ்சா கை கழுவோம்.
ஓஹோ,
அதனால வெளில வந்துடும்.
சரி, காலையில் பார்ப்போம்.
ஆ வாங்க.
வேறு என்ன? இது பேர் ஆடலஸ் இல்லை வேளச்சேரி.
ஆமாம் சரி, அது 3 நாளைக்கு முன்னாடி இதாயிட்டேன்.
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை. உனக்கு தெரியுமா?
சரி பேசுவேன், நாளைக்கு பேசுவேன்.
சரி, ஓகே.
தெரியும் தெரியும்.
எங்கள் வீட்டில் கீழே கொடுத்துன்னு இருக்காங்க. அவங்க ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை நலம் மகிழ்ச்சி. வீடியோவில் வரீங்க, அப்பயே எடுத்துட்டேன். நீங்கள் உள்ளே இருக்க எடுத்துட்டேன். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. கோயில் நடை சாத்தி ஆகிவிட்டது. என்னிடம் நேரிலும் அலைபேசிய வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். எனக்கு உதவிகள் செய்தவர்கள், இனிமேலும் எனக்கு உதவி செய்யப்போகிறவர்கள் அனைவரும் மிக மிக நலமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு வந்து இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இல்லை, நேற்று தான் ஞாயிற்றுக்கிழமை. சென்னை வேளச்சேரி உழவாரப்பணி ஐயா ஆடலரசு ஐயா அவர்கள், அவர் மூலமாக தமிழ்நாடு முழுக்க உழவாரப் பணிகள் பல பகுதிகளில் துவங்கப்பட்டது. அவர் வயதின் காரணமாக நேற்று சிவபதம் அடைந்தார். அவருடைய திருமகன் வெளிநாட்டிலேருந்து வர வேண்டியிருக்கனால புதன்கிழமை காலையில் சென்னை வேளச்சேரி மயானத்தில் அவருடைய நல்லடக்கம் நடைபெறுகிறது. இது குறித்து தனியாக தகவல் சொல்லியிருக்கேன். கவனிப்பவர்கள் தெரிஞ்சவங்க மற்றவங்களுக்கு இந்த தகவலை <clears throat> பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுபோலவே உலகம் முழுக்க இதனால் வரையும் வயதின் காரணமாகவும் உடல் நலக் குறைவினாலும் விபத்தினாலும் வேறு சில துர்மரண காரணங்களாலும் இறந்து விட்டவர்கள் அவர்கள் அனைவருடைய ஆன்மாவும் சாந்தி அடைந்து அவருடைய குடும்பத்தினர் இந்த துயரத்திலிருந்து விடுபட்டு மன அமைதி பெறணும்னு எண்ணிலா கோடி சித்தர்களை வேண்டிக்கிறேன். இந்த பிறந்தநாள் கொண்டாடுபவர்கள், இந்த திருமண தினம் கொண்டாடுபவர்கள் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். கணவனை பிரிந்திருக்க மனைவி, மனைவி பிரிந்திருக்க கணவன் எல்லாரும் ஒன்று சேரணும்னு வேண்டிக்கிறேன். விவசாயிகள் நிச்சயம் நன்றாக இருக்க வேண்டும். குழந்தைகள் வருத்தப்படுறவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகணும். கர்ப்பிணி பெண்கள் சுக பிரசவமடைந்து நீண்ட ஆயுள் நல்ல ஆரோக்கியத்தோட புத்திசாலியான குழந்தைகளை பெற்றெடுக்கணும்.
வேலையில் வருத்தப்படுறவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும். நீண்ட காலமாக மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெறுவர், திடீரென்று மருத்துவமனையில் அனுமதிப்பட்டவர்கள், விபத்துக்குள்ளானவர்கள், திடீரென்று விபத்துக்குள்ளானவர்கள் எல்லாரும் சீக்கிரமாக குணமாகணும்னு வேண்டிக்கிறேன். புது புது திட்டங்கள் தீட்டுவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சாதனையாளர்கள் எல்லாரும் உலக அளவில் சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். திரைப்படத்துறை, ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, ஸ்போர்ட்ஸ், விளையாட்டுத்துறையில் முயற்சி செய்வர்கள் எல்லாரும் உலக அளவில் சிறப்பாக வேண்டிக்கிறேன். வெளியே சொல்ல முடியாத பல்வேறு பிரச்சனைகளில் கஷ்டப்படுறவங்க, பில்லி சூன்யம், மந்திரம் தந்திரம், பேய் பிசாசு, பிளாக் மேஜிக், செய்வினை, போட்டி பொறாமை, எதிரி தொந்தரவு, கண் திருஷ்டி, அமானுஷ்யமான சக்திகளால் பயப்படுறவங்க, பல பிரச்சனைகளில் கஷ்டப்பட்டு இருக்கவங்க, தங்களுடைய துக்கத்தை துயரத்தை வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறவங்க அனைவரும் உடனடியாக உடனடியாக பூரண குணபெறணும் வேண்டிக்கிறேன். வெளிநாட்டிலிருந்து இந்தியாவின் பிற பகுதியிலிருந்து நம்மிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு உதவி, வெளிநாட்டு நன்கொடை, வெளிநாட்டு வாழ்க்கை என்று காத்திருப்பவர்களுக்கு எல்லாமே நல்ல முறையில் அமையணும். எதிரிகள் தொந்தரவு, மறைமுக எதிரிகள், நேரடி எதிரிகள் பல வகையாக கஷ்டப்படுற எல்லாரும் உடனடியாக நலம் பெறணும். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், கர்ப்பப்பை பிரச்சனை, மார்பக நோய் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, இதய நோய் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, முதுகு பிரச்சனை, சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை, கர்ப்பப்பை, மார்பகம், முதுகு, முதுகெலும்பு, கழுத்து, இரு தோள்கள், கைகள், முழங்கை, முன்கை, உச்சிலேருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலேருந்து உச்சந்தலை வரை உடல் முழுக்க வலி, உடல் முழுக்க அரிப்பு, உடல் முழுக்க எரிச்சல் என்று பல வகை கஷ்டப்படுறவங்க எல்லாரும் உடனடியாக உடனடியாக பூரண குணம் பெறணும்னு வேண்டிக்கிறேன். உலகம் முழுக்க நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுகன்னு வள்ளலார் சொல்லியிருக்கார். எல்லா ஊரிலும் இன்புற்று வாழ்கன்னு சொன்னால் அது வந்து தீயவர்கள் சமூக விரோதிகளையும் சேர்த்து குறிக்கும். ஆனால் நல்லோர் நினைத்த நலம் பெறுகன்னு சொல்லும்போது நல்லவங்களை மட்டும்தான் குறிக்கும். அதனால் தி லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி தத்துவப்படி நல்லோர் நினைத்தும் பிறகு நல்லோர் நினைத்தும் பிறகுன்னு நம்ம வேண்டும் போது நல்லவங்க எல்லாம் நல்லா அந்த உலகத்தில் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. தீமைகள், விபத்துக்கள், தீயவர்கள், அராஜகம், அட்டூழியம், லஞ்சம், லாவண்யம், வன்முறை எதுவுமே இருக்காது. அப்படி நல்லவங்க நல்லா இருக்கணுன்றதுக்கு நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கிறோம். நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு நம்முடைய மனமானது வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் இந்த மூன்று நிலைகளில் இருக்கும். இந்த மூன்று நிலையிலையும் நம்ம ஆழ்மனதிலேருந்து வேண்டுறதுக்கு எளிமையான ஒரு வழிமுறை, நமக்கு உதவி செஞ்சவங்கள நல்லா இருக்கணும்னு வேண்டணும். ஒரு நோட் புக்கு, பேப்பர், டைரியெல்லாம் எடுத்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இப்போ என்ன வயசு, 20 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, 80 வயசு இருக்கா? இத்தனை வயசில் உங்களை எத்தனை கடவுள் வந்து மனித வடிவில் எத்தனை விதமாக உங்களை வந்து சந்திச்சிருப்பார். அவங்க செய்த நன்மைகளை சிந்தனை பண்ணுங்க. அது நன்மைகளை மற்றவங்கள்ட்ட சொல்லி பாராட்டணும். காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் நாளத்தின் மாணவர்கள் திருவள்ளுவர் சொல்லுவார். உதவினா பணம் கொடுத்து செய்யறது தான் உதவி கிடையாது.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக. உங்கள் சின்ன சின்ன செய்திகள் பரிமாறிக்கொள்வது, கருத்துக்கள் பரிமாறி தெரியாத விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறது, இப்படி எல்லாமே உதவிகள் தான். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ ம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. நீங்கள் நினைச்சதெல்லாம் நிறைவேறும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நேற்று வந்து சென்னை செங்குன்றம் ரெட்ஹில்ஸில் சித்தர் சாது கோபால் சாமியோடைய ஜீவசமாதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனுடைய காணொலி இன்னும் பதிவு பண்ணல. அதே மாதிரி கிழக்கு தாம்பரம் சச்சிதானந்த சாமியுடைய குருபூஜை நடைபெற்றது வியாழக்கிழமை. அதனுடைய என்ன பண்ண இல்லை, ஏன்னா வீடு வந்து மாறுறேன். இந்த வீடு தான் இப்போ இருக்கிற வீடு. ஆனால் இதுலேருந்து வேறு வீட்டுக்கு மாறுறேன். அதனால் வேலைகள்லாம் இருக்குது. உடம்பு கொஞ்சம் வலி. புது இடத்துக்கு போய் பெயிண்டிங் அடித்து முதுகெல்லாம் வலியாயிடுச்சு. வேறு வேலைகள்லாம் இருக்குது. இன்றைக்கி சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் நம்ம நண்பர் ஒருத்தர் விபத்துக்குள்ளாகி அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரை போய் சந்தித்து வேண்டிக்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்தால் எங்கள் வீட்டில் குடியிருக்கிறவங்க 3 நாளுக்கு முன்னாடி அவர் வெளியே போகும்போது விபத்துக்குள்ளாகி ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அப்புறம் ராமச்சந்திராவில் சேர்க்கப்பட்டிருக்காரு. இந்த விஷயமே எனக்கு இப்போ தான் 10 நிமிஷம் முன்னாடி தான் தெரிய வந்தது. ஏன்னா அவங்க யாருமே இல்லை, எல்லாம் வெளிநாட்டில் இருந்தால் வெளியூரில் இருந்தாங்க. அவர் மட்டும் தனியாக இருந்தார். இப்போ தான் எனக்கு தகவல் தெரிஞ்சது. இனிமேல் தான் பார்க்கணும். இது நடுவில் நம்ம ஆடலஸ் ஐயா அவருடைய இறுதி அடக்கம் இருக்குது. அவர் தகவலும் இப்போ தான் வந்தது. மற்ற வேலைகள்லாம் இருக்குது. அதனால் நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். மீண்டும் நாளை இரவு 1 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். மகிழ்ச்சி. என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டியவர்கள், எனக்கு பல வகையாக உதவிகள் செய்தவர்கள், இனிமேல் உதவி செய்யப்படுறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இப்படி நடந்துனே மொபைல் பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது. பட் இந்த இடத்துலலாம் வந்து வாகனங்கள் வராது. அதனால் வந்து இந்த தெரு இப்படி இரவு நேரம் எந்த வண்டியும் இல்லைன்றதுனால நடந்துனே காணொலி செய்கிறேன், நேரலை பிரார்த்தனை பண்ணுறேன். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி. இந்த காணொலியை எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ பிரச்சனை என்னென்னா, வாட்ஸ்அப் வந்து தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்காக நீ அனுப்பு, குரூப் போட்டு அனுப்புனேன்னு காசு கொடுக்கணும்னு கேட்குது. அதுக்கு ஒரு கணக்குக்காச்சும் ஒரு 50 கொடு, 100 கொடு, 500 கொடுன்னு கேட்டால் கூட கொடுத்துடலாம். ஆனால் நான் ஒரு வாட்ஸ்அப் செய்தி ஒரு குரூப்பில் ஒருத்தருக்கு அனுப்புனா 75 காசு நான் தரணுமா? பதிலுக்கு அவங்க நன்றின்னு சொல்லிட்டாங்கன்னா தெரிஞ்சது. நான் இன்னொரு இதுக்கு ஏதாச்சும் ஒரு கணக்கு இருக்கானா கணக்கு கிடையாது. அவன் சொல்கிறது தான் கணக்கு. இந்த மாதிரி பார்த்தா நான் எப்படி எல்லாருக்கும் அனுப்ப முடியும்? அதனால் குழுவாக வச்சு அனுப்ப முடியல. வாட்ஸ்அப் பிஸ்னஸும் அப்படி தான் இருக்குது, சாதாவும் அப்படி தான் இருக்குது. வேறு எதனா வழிமுறை இருந்தால் சொல்லுங்கள். அரட்டை ஆப்பு சரியாக செயல்படலை, அது இருக்குது, அதுலேயும் இந்த பிரச்சனை வருது. அதனால் வந்து ஆச்சு இப்படி இருக்குது. ஏதாச்சும் வழி இருந்தால் சொல்லுங்கள். டெலகிராமில் வந்து இனிமேல் தான் பயன்படுத்தணும். ஃபேஸ்புக்கில் நம்ம செய்திகள்லாம் வந்துடும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். அன்புடன் உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.